தமிழர்களின் கலை பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் கலைநயமிக்க சுவாமி சிலைகள் தயாரிக்கும் பணி மதுரையில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கட்டிடக்கலைகளுக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் தனித்துவம் பெற்றுள்ள தமிழகத்தில் மதுரை பசுமலை மற்றும் திருப்பரங்குன்றம் பகுதிகளில் ஏராளமான சிற்பக்கூடங்கள் அமைந்துள்ளன. இங்கு சுவாமி சிலைகள் மற்றும் தலைவர்கள் சிலைகள் என கலைநயம் மிகுந்த சிலைகளை வடிவமைப்பதில் இன்றளவும் தமிழக சிற்பிகள் பிரசித்தி பெற்று விளங்குகின்றனர் என நிரூபித்து வருகின்றனர். மதுரையில் தயாராகும் சிற்பங்கள் தமிழகம் மற்றும் கேரளாவுக்கும் வெளிநாடுகளுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. இங்கு தயாராகும் தெய்வ சிலைகள் ஆகம விதிப்படி உருவாக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன என்கிறார் தலைமுறையாக சிலை வடிவமைத்து வரும் ஐயா குட்டி முருகன். மேலும் சுவாமி சிலைகள் மட்டுமல்ல, பல்வேறு கலை வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்களையும் வடிவமைக்கிறோம் என்றும் கூறும் இவர், சாதாரண சிற்ப வேலைகளின் போது சிரமம் இருக்காது. ஆனால் முருகன், விநாயகர், காளி, மாரியம்மன், கருப்பண்ணசாமி, எல்லை கருப்பசாமி, பெருமாள் ஆகிய சிலைகள் வடிவமைக்கும் போது நாங்கள் கடும் விரதம் இருப்போம். சில தெய்வ சிலைகள் ஆறு மாதத்தில் தயாராகும், ஆனால் சில சிலைகள் தயாராவதற்கு ஆண்டுகள் கூட ஆகும் என்கிறார். சிற்பம் வடிவமைக்க தகுதியான கற்களை தேர்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. சிற்ப கற்களில் ஆண் மற்றும் பெண் என்று இரண்டு வகையான கற்கள் உள்ளன என்றாலும் தூண்கள் மற்றும் மண்டபங்களுக்கும் சிலைகள் செய்வதற்கும் ஏற்ற கற்களை சிற்பி தேர்வு செய்து வடிவமைக்கிறார். முன்னோர்களின் காலத்தில் உளியை கொண்டு கைகளால் முழுக்க முழுக்க கருங்கற்களை செதுக்கி சிலைகள் வடிவமைக்கப்பட்ட நிலையில் தற்போது நவீன காலத்திற்கேற்ப மின் சாதனங்களும் பயன்படுத்தப்படுகிறது. சிலைகள் வடிவமைப்பதற்கு முன் சிற்ப சாஸ்திர ஆகம விதிப்படி சாமி வழிபாடு செய்யப்பட்டு மிகுந்த பயபக்தியுடன் சிலைகளை வடிவமைக்கின்றனர்.
நான் திருப்பரங்குன்றம் கலைவாணி திருப்பரங்குன்றத்தில் வந்து கலைவாணி சிற்பக்கலை கூடம்னு வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு வரோம். இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அறுவடை முரு முருகன் கோயிலில் வந்து இது வந்து முதல் படையாக இருக்கிறதுனால இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இங்கே சிவகிரி சொந்த ஊர் அப்பாவுக்கு. இங்கே வந்து நாற்பது வருஷமாக அப்பா வந்து கலைவாணி சிற்பக்கலை கூடம்னு வச்சு ஆரம்பித்து அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா கிட்டேருந்து நாங்கள் பரம்பரையாக வந்து எல்லோரும் நாங்கள் அண்ணன் தம்பி நாலு பேரும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இங்கே நான் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பது முப்பத்தோரு வருஷமாக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பா வந்து ஏற்கனவே வந்து மகாபலிபுரத்துலேருந்து வேலையை படிச்சுட்டு வந்தாங்க. மகாபலிபுரத்துலேருந்து அவங்க படிச்சுட்டு வந்து அவங்க தாத்தா காலத்துலேருந்து அவங்களும் வேலையை கற்றுக்கிட்டதுனால அவங்ககிட்ட இருந்து பரம்பரையாக அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு வரோம். பரம்பரையாக அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ எங்களுக்கு இந்த சிலைகள் வந்து சாமி சிலைகள் மட்டும்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் மதுரை மாவட்டம், இங்கிட்ட தமிழ்நாடு முக்கால்வாசி சிலை நம்ம சிலை போய்கிட்டு இருக்குது. கிராமங்கள் சிலையை தான் அதிகமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக வந்து ம பெருமாள் கோயில், குலதெய்வம் கோயிலுக்கு உண்டான சிலைகள் எல்லா சிலைகளும் இங்கேருந்து அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கல் வந்து எங்களுக்கு வந்து திருப்பூர் ஊத்துக்குளியிலேருந்து கல்லை தேர்ந்தெடுத்து எந்த கல் சிலைக்கு ஆகுமோ அப்படின்னு முதல்ல இங்கேருந்து ஆள் அனுப்பிச்சி விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கல்லை சிலைகளுக்கு உண்டான கல்லை மட்டும் எடுத்து வேலையை பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன மாதிரி சைஸில் சார், இல்லை என்ன மாதிரி சைஸில் பண்ணுறீங்க சைஸ் சிலைகள் வந்து?
சைஸு குறைஞ்சி வந்து இப்போ இங்கே பண்ணுறது வந்து ஏழை ஏழு அடி, எட்டு ஒம்பது அடி வரணும் பண்ணியிருக்கோம். ஒம்பது அடி வந்து ஆஞ்சநேயர் சிலை ஒன்று பண்ணியிருக்கோம். தேனி மாவட்டம் பூதிப்புறத்துக்கு பெருமாள் கோயிலுக்கு அந்த சிலை ஆஞ்சநேயர் சிலை போயிருக்கு. இப்போ ஏழை ஏழு அடியில் வந்து குதிரையில் உட்காந்த மாதிரி ஐயனார் சிலை குதிரையில் உட்காந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கருப்பணசாமியும் அது உட்காந்த மாதிரி. மற்றபடி மூணே கால் நாலே அடியிலேருந்து எல்லா சிலையிலும் இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சிலையை எடுக்கிறதுக்கு முன்னால் வந்து சிலை செய்கிறதுக்கு முன்னால் வந்து கல்லை மொதல் போய் பார்ப்போம். கல்லை பார்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஓட்டை இருக்கா என்னென்னு பார்த்துட்டு அதில் அந்த கல்லை கொண்டு வந்துட்டு அதில் குறிய பூ அதில் படத்தை வரைஞ்சிட்டு தேவையான கல்லை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத கல்லுகளை எடுத்துட்டோம்னா தன்னால் அந்த சிலை வந்துடும். இது ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு அளவு கணக்கு இருக்குது. அந்த அளவு கணக்கில் வச்சு தான் சிலைகளை நாங்கள் செய்கிறது.